ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய ஆண்டில், புதிய மாதத்தில், புதிய நாளில், ஒரு புதிய காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆமென். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். நம்மை விட பலசாலிகளும் நம்மை விட அறிவில் சிறந்தவர்களும் பணக்காரர்களும் இளவயதுள்ளவர்களும் வாழ்க்கை ஓட்டத்தை முடித்திருக்கும் போது 2023 ஒரு 3 வருடங்கள் அழகாய் நடத்தி 2024 என்கிற ஒரு புதிய வருஷத்தில் கால் வைக்க வைத்தாரே, அதற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். சில நேரம் புதிய வருடம் பிறந்தாலும் பழைய காரியங்களை நினைத்து சோர்ந்து விடுகிற அநேகர் உண்டு. பழைய காரியங்களை நினைத்து பயந்து போகிற அநேகர் உண்டு. பழைய காரியங்களை நினைத்து நினைத்து தங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் தளர்ந்த அநேகர் உண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதம் என்ன சொல்கிறது வாசிக்க கேட்கலாம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் கர்த்தர் தருகிற நல்ல ஒரு வார்த்தையை வாசியுங்கள்.
முந்தினவைகளை நினைக்க வேண்டாம்.
பாருங்க, 2023 முந்தினவைகளை நினைக்க வேண்டாம்,
பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம்.
பழைய பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம்.
இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன்.
இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன்.
ஏசாயா 43ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் 19ஆம் வசனம்.
ஏசாயா 43 18 19 வாசிக்கிறோம். பழையவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம். ஆண்டவர் புதுசா செய்யணும்னா பழச நினைச்சிட்டே இருக்கக்கூடாது. கடந்த வருஷத்துல அப்படி ஆயிடுச்சு, கடந்த வருஷத்துல என்ன கஷ்டப்பட்டேன் தெரியுமா, கடந்த வருஷத்துல கடன் பிரச்சனை தெரியுமா, கடந்த வருஷத்துல அவங்க ஏசிட்டாங்க தெரியுமா, கடந்த வருஷத்துல மரணம் ஏற்பட்ட தெரியுமா. நல்லது, அதெல்லாம் தாண்ட உதவி செய்தாரே, தீயையும் தண்ணீரையும் தாண்ட உதவி செய்தாரே, ஏன் பழச நினைச்சுக்கிட்டே இருக்கீங்க? ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, காரில் ஓட்டி போகும்போது பல வருஷம் நானும் கார் வைத்திருக்கிறேன், காரை ஓட்டுகிறேன், பல காரில் பிரயாணமாகிறேன். காருடைய முன் பகுதி கண்ணாடி ரொம்ப பெருசா இருக்கும். ஆனால் பின்னால் உள்ள கண்ணாடி அவ்வளோ பெருசா இருக்காது, கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஏன்னா பின்னால் உள்ள வியூ தேவை, யார் பின்னால் வாரா எல்லாம் பார்க்கணும், மிராரில் பார்க்கணும். ஆனால் பின்னால் பார்க்கறதற்கு ஒரு சின்ன கண்ணாடி வச்சிருப்பாங்க, முன்னால தான் பெரிய கண்ணாடி வச்சிருப்பாங்க. நாம் பிரயாணம் பண்ணுகிறோம் என்றால் பின்னால் கடந்து வந்ததை பார்த்து பார்த்து ஓட்டினா விபத்து ஏற்பட்டு விடும். பின்னால் பார்க்க வேண்டும், யாராவது வருகிறார்களா, ஓவர்டேக் பண்ணலாமா, அதெல்லாம் நல்லதுதான். ஆனால் முன்னால காரில் கண்ணாடி ரொம்ப பெருசா இருக்கும். முன்னால பள்ளம் இருக்குதா, ஏதாவது மரங்கள் குறுக்கிடுகிறதா, சைடில் யாராவது மனிதர்கள் நிற்கிறார்களா, இடையூறு இல்லாமல் போகிறதா, தோத்துறோம். முன்னால பார்த்து எத்தனை கிலோமீட்டர், இது எந்த ஊரு, கரெக்டாக முன்னோக்கி செல்கிறதுக்கு முன்னால பார்க்கணும். ஒரு தொலைநோக்கு பார்வை, முன்னோக்கி பார்க்கிற ஒரு பார்வை அவசியம்.
பழச நடந்ததை நினைச்சு சோர்ந்து போகக்கூடாது. யாரையோ நினைத்து சோர்ந்தது போதும், எதுவையோ நினைத்து கலங்கினது போதும். பூர்வமானவர்களை சிந்திக்க வேண்டாம், பழச யோசிக்காதுங்க. இதை நான் புதிய காரியத்தை செய்வேன் ஆண்டவர் சொல்கிறார். கர்த்தர் யார் தெரியுமா? சகலத்தையும் புதிதாய் மாற்றுகிற ஆண்டவர். இந்த வருஷத்துக்காக ஜெபித்த போது ஆண்டவர் தந்த வாக்குத்தத்தங்களை இப்பொழுது வாசிக்க போகிறோம். கவனியுங்கள்.
நான் யூதா வம்சத்தாரை பலப்படுத்தி,
நான் யூதா வம்சத்தாரை பலப்படுத்தி,
யோசேப்பு வம்சத்தாரை ரட்சித்து,
யோசேப்பு வம்சத்தாரை ரட்சித்து
அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன்.
அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன்.
சகரியா 10:6.
சகரியா 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். இந்த வார்த்தை தான் ஜெபித்துக் கொண்டிருந்த போது கர்த்தர் தந்தார். திரும்ப நிலைக்க பண்ணுவேன். ஒருவேளை தடுமாறினது போல தெரிகிறதோ, ஒருவேளை பயந்தது போல தெரிகிறதோ, ஒருவேளை கலங்கி விட்டது போல தெரிகிறதோ, ஒருவேளை எதிர்காலம் இல்லை என்று யோசிக்கிறீர்களோ, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். Glory be to God. ஆண்டவர் சொல்கிறார், திரும்ப நான் உங்களை நிலைக்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் நல்லவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வாக்குத்தத்த வசனங்களை உங்களை டிஸ்பிளேல தருவாங்க, நீங்க அதை பாருங்க. அதுல இமேஜ் போடும்போது ஒரு கடலுக்குள் கலங்கரை விளக்கம் தண்ணீருக்கு மேல நிற்கிறது, கீழே அதனுடைய பவுண்டேஷன்ஸ் இருக்கிற மாதிரி தெரியும். ரெண்டு அர்த்தங்கள் இதுல இருக்கிறது. ஒன்று, ஒருவேளை கடல்ல போயிட்டு திசை தெரியாம இனி எனக்கு எதிர்காலம் உண்டா, திரும்புவானா, என் ஊருக்கு கரெக்டா வந்துருவானா என்று சொல்லி மீன் பிடிக்க போனேன். அந்த படகு கலங்கி கொண்டிருந்த போது இந்த கலங்கரை விளக்கத்தை பார்த்தால், லைட் ஹவுஸ் பார்க்கும்போது சரியான இலக்கு வந்து விடுவார்கள். திரும்ப நிலைக்க பண்ணுகிறது, திரும்ப தன் ஸ்தானத்தில் நிலையிருக்கப்படுகிறது கலங்கரை விளக்கம். லூக்கா 1ஆம் அதிகாரம் 29 வாசிக்கிறோம் அல்லவா? ஹல்லேலூயா. நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியில நடத்தவும் அவை இரக்கத்தினாலே உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்தித்தது. அந்த லைட் ஹவுஸை நோக்கி வரும்போது திரும்பவும் மறுபடியும் அதே சொந்த ஸ்தானத்தில் அவள் நிலைத்திருக்க பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். நமக்கு ஒளி என்ன தெரியுமா? உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி ரட்சகராக இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அந்த கலங்கரை விளக்கம் இப்படி அடிச்சுக்கிட்டே இருக்கும். நான் கன்னியாகுமரியில் பார்த்துருக்கிறேன், பல இடங்களில், கேரளாவில் பார்த்துருக்கிறேன், பல இடங்களில் அந்த லைட் ஹவுஸ் எல்லாம் பார்த்துருக்கிறேன். ஹல்லேலூயா. கடலில் போகிறவங்களுக்கு சரியான பாதை தெரியாமல் இருக்கும்போது வெளிச்சத்தை பார்த்து வந்தால் பாதுகாப்பாய் வந்து விடலாம். ஆமென். திரும்ப உங்களை நிலைக்க பண்ணுவார். எங்கே சோர்ந்து போனீர்கள்? தாவீது விழுந்து போன கூடாரத்தை திரும்பவும் எடுத்து கட்டி பூர்வ நாட்கள் இருந்தது போல ஸ்தாபிக்கிற கர்த்தர் உங்களையே ஸ்தாபிப்பார். ஆமென். சோர்ந்து போகாதீர்கள். இந்த வருஷம் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும், இந்த வருஷம் உங்களுக்கு நன்மையாயிருக்கும், இந்த வருஷம் உங்களுக்கு மேன்மையாயிருக்கும். நல்லா ஜெபம் பண்ணுங்க, நல்ல வேதம் வாசிங்க, நல்ல விசுவாசிங்க, கர்த்தரை ஆராதிங்க, முடிஞ்ச ஊழியத்தை செய்யுங்க, பரிசுத்தத்தை காட்டிக் கொள்ளுங்க. இந்த தேவன் என்னைக்கும் சதாக நம்முடைய தேவன் மரணம் அறிந்து நடத்துவார். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காரணம் ஆத்துமாவை திருப்தியாக்கி எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீங்கள் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்றை போல இருக்கிற வாழ்த்துகிறேன். இந்த வருடம் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். God bless you. Hallelujah. God bless you.
ஆமென். Praise the Lord. அதில் நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டுடைய கிருபை தாங்குவதாக. Happy new year. ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளை இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். புது வருடத்தில் கால் வைக்க வைத்தீரே, ஸ்தோத்திரம். நன்மை கிருபை தங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Have a nice day.